திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்தினுடைய செயற்குழு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எங்களுடைய ஜமாத்துடைய சார்பாக முக்கியமான கோரிக்கைகள் வைக்கப்படுகின்றது. தமிழக அரசு முஸ்லிம்களுக்கு என்று தனியாக மூன்று புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீடை கடந்த காலங்களிலே நாங்கள் பல போராட்டங்களுக்கு பின்னால் அந்த இடஒதுக்கீட்டை வழங்கியிருக்கின்றார்கள். ஆனால் எங்களுடைய விகிதாச்சார அடிப்படையில இந்த மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் என்பது அது போதாது, அதை ஏழு சதவிகிதமாக உயர்த்தி தர வேண்டும் என்று பல கட்டங்களாக நாங்கள் பல போராட்டங்களை நடத்தி வருகின்றோம். இதை தற்போது ஆளுகின்ற திமுக அரசு நடந்து கொண்டிருக்கக்கூடிய சட்டப்பேரவை கூட்டத்திலேயே இதற்குண்டான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும் என்று இதன் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம். சச்சார் கமிஷன் வாயிலாக முஸ்லிம்கள் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் மிகவும் பின்தங்கி இருக்கின்றார்கள். மலைவாழ் மக்களை விட எஸ்சி எஸ்டி மக்களை விட பின்தங்கி இருக்கின்றார்கள். எனவே பத்து சதவிகித இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும் என்று மத்திய கமிஷன் மூலமாக பல்வேறு அறிக்கைகள் தெரிவித்த போதும் கூட தமிழகத்திலே இதற்குண்டான முழுமையான ஒரு இடஒதுக்கீடு வழங்கப்படவில்லை என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இரண்டாவதாக, பாலஸ்தீனத்தில இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலைமை என்பது நாளுக்கு நாள் மிகவும் மோசமடைந்து வரக்கூடிய காட்சியை நாம பார்க்கின்றோம். தௌலத் அப்துல்லா என்று சொல்லக்கூடிய ஒரு அறுபது வயது மூதாட்டியை இஸ்ரேலிய இராணுவம் நாய்களை விட்டு கடிக்க வைத்து அந்த கோர காட்சிகளை காணொலி வாயிலாக பரப்பி வருகின்றார்கள். ஏற்கனவே பல்வேறு விதமான துன்பங்களை பலஸ்தீன் மக்கள் அனுபவித்து வரக்கூடிய நேரத்தில் இது போன்ற கொடும் செயல்களை இஸ்ரேலிய இராணுவம் நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில இப்பேற்பட்ட மனித குலத்துக்கு எதிராக நடக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்திற்கு கள்ளத்தனமாக இந்திய பாஜக அரசு பல்வேறு விதமான இராணுவ ரீதியான உதவிகளை செய்து வருவதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றது. வெடிபொருட்கள், வெடிமருந்துகள், ஆயுதங்களை அவர்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இது இந்திய இறையாண்மைக்கு எதிரான ஒரு தன்மையாகும். கடந்த காலங்களை எடுத்துக்கொண்டால் அங்கே சுதந்திரமான பலஸ்தீன் அமைய வேண்டும் என்பதுதான் நம்முடைய தேச தந்தை முதற்கொண்டு பல்வேறு தலைவர்களுடைய கோரிக்கைகளாக இருந்து வரக்கூடிய நிலையில இதற்கு நேர் எதிரான நிலைப்பாட்டை ஆளுகின்ற பாசிச பாஜக எடுத்து வருகின்றது. இதை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வன்மையாக கண்டிக்கின்றது. மூன்றாவதாக, நீட் தேர்வை பொறுத்தவரையிலும் இந்தியாவிலேயே மிக கடுமையாக எதிர்க்கக்கூடிய மாநிலமாக தமிழக அரசு இருந்து வருகின்றது. அதற்கு ஏற்ற வகையில இப்ப இந்திய அளவில் நடந்த நீட் தேர்வில பல்வேறு விதமான முறைகேடுகள் நடந்திருக்கின்றது. பத்திரிகைகள் வந்து அந்த நீட் தேர்வு வினாத்தாள்கள் கோடிக்கணக்கான ரூபாய்களுக்கு மாணவர்களுக்கு விற்கப்பட்டிருக்கின்றது. இதுல மோசடியான முறையில தேர்வுகள் நடைபெற்று அந்த ஊழல்கள் கையும் களவுமாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. நியாயமாக தேர்வு எழுதிய ரெண்டு கோடிக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இதில் கடும் பாதிப்பை அடைந்திருக்கின்றார்கள். எனவே கல்வியை வியாபாரமயமாக ஆக்கக்கூடிய இந்த நீட் தேர்வை முற்றிலுமாக ரத்து செய்து அந்தந்த மாநில அரசாங்கங்கள் ஏற்கனவே இருந்த நடைமுறையை பின்பற்றி மருத்துவ தேர்வை நடத்த வேண்டும் என்பது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தினுடைய கோரிக்கையாக இருந்து வருகின்றது. இந்த கோரிக்கைகளை முன்வைத்து இந்த செயற்குழுவை நாங்கள் கூட்டியிருக்கின்றோம். இது போக கள்ளக்குறிச்சி சம்பவத்தில குடித்து இறந்து போனவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாயை மாநில அரசாங்கம் இழப்பீடாக வழங்கி இருக்கின்றார்கள். இந்த விஷச்சாராய சாவுகளுக்கு இது ஒன்றுதான் தீர்வாக இருக்குமா? பத்து லட்சம் ரூபாய் என்பது யாருடைய காசு? ஒவ்வொரு மரணத்துக்கும் பத்து லட்சம் என்று சொன்னால் ஏறக்குறைய ஐம்பத்தி ஏழு பேர் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் மரணம் அடைந்திருக்கின்றார்கள். கோடிக்கணக்கான ரூபாய்கள் எங்களுடைய வரி பணத்தில் இருந்து விஷச்சாராயத்தை அருந்திய குடும்பத்தாருக்கு வழங்கி இருக்கின்றார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்க விஷயம். ஒட்டுமொத்த சாராயத்தை ஒழிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் மக்களுடைய கோரிக்கையாக இருக்குது. உங்க ஆட்சிக்கு வந்தது எதை சொல்லி வந்தாங்க? பூரண மதுவிலக்கை நாங்கள் அமல்படுத்துவோம், படிப்படியாக நாங்கள் மதுபான கடைகளை மூடுவோம் என்று சொல்லிதான் திமுக அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தார்கள். ஒவ்வொரு திராவிட கட்சியாக இருந்தாலும், அதிமுகவாக இருந்தாலும் திமுகவாக இருந்தாலும் மக்களிடத்துல நாங்கள் பூரண மதுவிலக்கை கொண்டு வருவோம் என்று சொல்றாங்க. ஆனா அவர்கள் அந்த மதுபான கடைகளை மூடுற பாட்டையும் காணாம். அப்ப இவ்வளவு பெரிய ஒரு கள்ளச்சாராய ஒரு சம்பவம் நடக்கின்றது என்று சொன்னால் அதற்கு அடிப்படை காரணமாக இருப்பது இந்த மதுபான கடைகள் தான். இதுல பழக்கப்பட்ட மக்கள் காசு இல்லாத நேரத்துல கள்ளச்சாராயத்தின் பக்கம் போகின்ற காட்சியை நாம பார்க்கிறோம். ஏற்கனவே இந்த கள்ளச்சாராயம் அங்கே தடுக்க முடியாத ஒரு சூழல் இருக்கின்றது, காட்டாற்று வெள்ளமாக ஓடுகின்றது என்பதை அங்கு பணி செய்திருந்த அதிகாரிகள் முறையாக அரசினுடைய கவனத்துக்கு கொண்டு வந்தும் கூட, உளவுத்துறைக்கு இதெல்லாம் தெரிந்திருந்தும் கூட, ஆளுகின்ற அரசாங்கங்கள், அங்கே உள்ள அரசியல் பிரமுகர்கள் பல கோடி ரூபாய் அங்கே பெறலுகின்ற காரணத்தினால், அதை கண்டும் காணாமல் இருக்கின்ற காரணத்தினால் தான் இது போன்ற ஒரு சம்பவங்கள் நடந்திருக்கின்றது என்பதை நாம தெளிவான முறையில விளங்கி கொண்டு, இதற்கு பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்குவது என்பது முழுமையான தீர்வாக இருக்காது. ஒட்டுமொத்த தமிழகத்திலும் கள்ளச்சாராயத்தையும் ஒழித்து டாஸ்மாகையும் ஒழிக்க வேண்டும், அதுதான் வெகுஜன மக்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது என்பதை கூறிக்கொண்டு இந்த செயற்குழுவை நாங்கள் இந்த செய்தியை பிரஸ் மீட்டுக்கு அளிக்கின்றோம்.
இப்போ த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இருக்கு. இப்போ வந்து ஏழு பர்சன்ட் கேட்டிங்கன்னா எல்லா சமூகமுமே இப்போ ரிசர்வேஷன் எங்களுக்கு சதவீதம் அதிகப்படுத்தி கொடுக்கணும். ஏன்னா வன்னியர் சமுதாயம் கேட்குறாங்க, பிற சமூகம் கேட்கணும் இருப்பாங்க. கேட்கும்போது எல்லா சமுதாயம் வந்து ரிசர்வேஷனை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி கேட்கும்போது அது ஒரு சலசலப்பு ஏற்படுத்துற சமுதாயம்.
அதாவது ரிசர்வேஷனுங்கிறது வந்துங்க வன்னிய சமுதாயத்துக்கு ஆல்ரெடி அவங்களுக்கு இடஒதுக்கீடு வந்து போதுமான அளவுக்கு வந்து இருக்கு. நாங்க பிற சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு வழங்க வேணாம் அல்லது அவங்களுக்கு வழங்கப்பட்ட இடஒதுக்கீட்டுல இருந்து எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு நாங்க கேட்கல. எங்க சமுதாயத்துக்கு உள்ள விகிதாச்சார அடிப்படையில இடஒதுக்கீடை கொடுங்கன்னு நம்ம கேட்கிறோம். இது கேட்கறதுக்கு ஒரு அடிப்படையான நியாயமான காரணம் இருக்கு. ஏன்னா இந்திய சுதந்திர போராட்டத்துல எங்களுடைய மூதாதையர்கள் ஆங்கிலம் கற்பது ஹராம் என்று அறிவித்தார்கள். அது வெள்ளைக்காரன் பாஷை, அதை படிக்கிறது கூட ஹராம் என்று அறிவித்து படித்து கொண்டிருந்தவர்கள் தங்களுடைய பட்டயங்களை அவர்கள் துறந்தார்கள். அப்படி துறந்த காரணத்தினால் அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் கல்வியில எங்களால் ஒரு முன்னேற முடியாத ஒரு சூழல் வந்து இருக்கின்றது. ஒண்ணு.
எங்களுக்கு வழங்கப்பட்ட அதே நேரத்தில் கிறிஸ்துவ சமுதாயத்துக்கு மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு சேர்த்து தான் கொடுத்தாங்க. இஸ்லாமியர்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் கொடுத்த அதே காலகட்டத்துல கிறிஸ்துவ மக்களுக்கும் கொடுத்தாங்க. ஆனா அவங்க எங்களுக்கு இந்த மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் வேண்டாம்னு ரிட்டர்ன் கொடுத்துட்டாங்க. என்ன காரணம் என்று சொன்னால் அவர்கள் கல்வியில முன்னேறி இருக்கிறாங்க. அப்ப நாங்க கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் எங்களுடைய சமுதாயம் இப்பதான் என்ன செய்யுதுனாக்கா, இப்ப ஏற்கனவே வழங்கப்பட்ட மூன்று புள்ளி ஐந்து ரிசர்வேஷன்ல தான் நாங்க இப்ப கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு முன்னேறி வரக்கூடிய ஒரு சூழல் வந்து இருக்கின்றது. அது எங்களுடைய மக்கள் தொகைக்கு போதுமானதாக இல்லை. இந்திய சுதந்திரத்துக்கு எங்களுடைய சதவிகிதத்துக்கு மேலாக போராடிய ஒரு சமுதாயம் இன்னைக்கு நாடு சுதந்திரம் அடைந்து இருக்கின்றது என்று சொன்னால் இஸ்லாமியர்களுடைய போராட்ட பங்களிப்பு இல்லாமல் இந்திய விடுதலை என்பது சாத்தியமே இல்லை. அவ்வளவு பெரிய பங்களிப்பை இஸ்லாமிய சமுதாயம் இந்த நாட்டினுடைய சொந்த நாட்டினுடைய விடுதலைக்காக இன்னுரை இஸ்லாமிய தலைவர்கள் வந்து ஈண்டிருக்கின்றார்கள். இது நாங்க கேட்க வேண்டியதில்லை. நீங்களாகவே என்ன செய்யணும், ஆளுகின்ற அரசாங்கங்களே எங்களுடைய தியாகங்களை மதித்து எங்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ற அடிப்படையில ஏழு சதவீத இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும். வழங்குவோம் என்று வாக்குறுதியெல்லாம் வழங்கி இருக்கிறாங்க ஏற்கனவே. அதனால இது எங்களுடைய உரிமையாக இருக்கின்றது. அதைத்தான் நாங்க கேட்கிறோம். அப்துல் ரஹீம், தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத்துடைய மாநில துணை பொதுச் செயலாளர்.